ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா தக்காளி சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? அதுக்கு கடாய் வச்சு எண்ணெய் 2 கரண்டி ஊற்றிட்டு உளுத்தம்பருப்பு, 2 பல் பூண்டு, 2 மிளகா. இந்த மிளகா காரமாக இருக்கனால நான் 2 மிளகா போட்டுக்கினேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா 4 மிளகா போட்டுக்கோங்க. 3 வெங்காயம், 4 தக்காளி நல்லா அரிஞ்சு வச்சுட்டு, கொஞ்சம் பெருசு பெருசாக தான் அரிஞ்சு வச்சுருக்கேன். நம்ம வதக்கிட்டு தான் அரைக்க தானே போகிறோன்னு. நல்லா தக்காளி சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கணுங்க. கொஞ்சம் நேரம் ஆகும் வதக்க, அப்போ தான் தக்காளி சட்னி நல்லாயிருக்கும். அது வதக்கலைன்னா அது தக்காளி சட்னி அரைக்கும் போது அப்படியே ஒரு திரித்திரியாக வந்துடும். கல் உப்பு சேர்த்து தேவையான அளவு கல் உப்பு சேர்த்து வதக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். வதங்கிச்சு, ஆற வச்சுருக்கிறேன். ஆற வச்சு இப்போ மிக்ஸி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு பாருங்கள். இப்போ இதை தாளிச்சிடலாம். அதே கடாயில் எண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றிட்டு கடுகு, ஜீரகம், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளித்து சட்னியில் கொட்டிடலாம். பாருங்கள், சட்னி கிண்ணத்தில் மாற்றிட்டேன். இப்போ தாளிச்சதை எடுத்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா அதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.